Tamil reports நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்மளோடு உரையாடுவதற்காக தோழர் ஏ கே இணைந்திருக்கிறார். தோழர் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் தோழர்.
தோழர், மல்யுத்த கூட்டமைப்புக்கு பிரிஜ்பூஷன் சிங்கருடைய ஆதரவாளர் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டதை தொடர்ந்து இந்தியாவுக்காக வெண்கல ஒலிம்பிக் பதக்கத்தை வென்று கொடுத்த இந்தியாவினுடைய வீரமங்கை விளையாட்டு வீரர் சாக்ஷி மாலிக் வந்து நான் இதுக்கப்புறம் மல்யுத்த போட்டியில ஈடுபட போறதில்லை அப்படின்னு சொல்லிட்டு அழுகையோட தன்னுடைய ஷூவை தூக்கி வச்சுட்டு போனாங்க. அஹ் உலகக்கோப்பை கோப்பையில காலை தூக்கி வச்சாருன்றதுக்காக இந்தியாவில் இருக்கக்கூடிய சங்கிகள்லாம் புலம்புனவனுங்க இதுக்கு புலம்பல. ஆனா பிரிஜ்பூஷனை பிரிஜ்பூஷன் சிங்கை தூக்கி வச்சு கொண்டாடினானுங்க. இன்னைக்கு ஒரு அறிவிப்பு வந்திருக்கு. அந்த அறிவிப்புக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா பஜ்ரங் பூனியா, அப்புறம் விஜேந்திர சிங் போன்ற மல்யுத்த வீரர்கள் இந்தியாவுக்காக பல பெருமைகளை தேடி கொடுத்தவங்க பத்ம ஸ்ரீ விருதையும் இந்த விளை விளையாட்டுக்காக ஒன்றிய அரசு கொடுத்த அனைத்து விருதுகளையும் தூக்கி தூர எறிஞ்சிட்டு போயிருக்காங்க, மூஞ்சில விட்டு எறிஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். உண்மையிலே இப்படிப்பட்ட கேவலமான அரசு கையில இருந்து வாங்கின விருது எனக்கு வேண்டாம் அப்படிங்கிற ஒரு தொனியில தான் அவங்க கொடுத்துட்டு போயிருக்காங்க. ஏன்னா ஒரு பெரிய விளையாட்டு வீராங்கனைக்கே பாதுகாப்பு இல்லை ஒரு பெண்ணுக்கு அப்படின்னா மத்தவங்களுக்கு எப்படி அப்படிங்கிற ஒரு துணியில இன்னைக்கு அந்த மல்யுத்த கூட்டமைப்பை வந்து கலைச்சிட்டோம் அப்படின்னு ஒன்றிய விளையாட்டுத்துறை அமைச்சகத்திலிருந்து ஒரு நோட்டீஸ் வந்திருக்குது. ஸோ இதனுடைய எதிர் விளைவாக இந்த பிஜேபி அரசு கோர்ஸ் கரெக்ஷன் பண்றாங்களா பாத்தீங்களா, நாங்க வந்து எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம்னு சொல்லிட்டு இப்ப திருப்பி ப்ரோமோ பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கு பின்னணியில வேற ஏதாவது முக்கியம் இருக்கா?
அதுக்கு மேல அதுக்கு மேல பேசாதீங்க. அந்த மாதிரி சீனே இங்க இல்ல, அந்த சீனே இங்க கிடையாது. தெரியும், நம்ம வந்து நம்ம மக்கள் கிட்ட இந்த விஷயம் எப்படி கொண்டு போய் சேர்க்கப்படும்னு தெரியும். அதாவது நீங்க என்ன சொல்றீங்க, முதல்ல கேட்டதுக்கு நான் லாஸ்டா வரேன், இப்ப கேட்டதுக்கு நான் ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன். ஏன்னா இது உடனே பதில் சொல்லணும், இல்ல மக்கள் அதை வேற மாதிரி புரிஞ்சுப்பாங்க.
ம்
பிரிஜ்பூஷன் சிங் அவருடைய நண்பர் சஞ்சய் சிங், சஞ்சய் சிங் தான் பேரு, எலெக்ட் ஆனவர் பேரு.
ஆ சஞ்சய் சஞ்சய் சிங் நண்பர், பிசினஸ் பார்ட்னரு எல்லாம்.
ஓகே, அவரோட ப்ராக்ஸி ஆக்சுவலா அது பிரிஜ்பூஷன் சிங்கே வந்து அந்த இதுல வெற்றி பெற்றதற்கு சமம். ஆஹ் ஒன்றிய அரசு வந்து இந்த ரெஸ்லிங் சம்மேளனத்தையே வந்து தடை செஞ்சிருக்காங்க, கேன்சல் பண்ணிருக்காங்கன்னு சொல்றீங்க.
ஆ
அதற்கு காரணம் இது கிடையாது.
ம்
எது, நீங்க வந்து தவறான நபரை வந்து எலெக்ட் பண்ணிட்டீங்க, நீங்க வந்து பெண்களுக்கு வந்து அநீதி வந்து விளைச்சிட்டீங்க, இதுக்காக கிடையாது. அவர் வந்து சில நிர்வாக ரீதியாக சில தவறுகளை செஞ்சார். என்ன பண்ணாருன்னா, under fifteen under twenty wrestling matches அப்புறம் அதர் டிராபிஸ்லாம் வந்து நடக்கும், இது எப்போ முப்பத்தொன்னாம் தேதிக்குள்ள நடக்கும்னு வந்து அவர் நோட்டிபிகேஷன் கொடுத்திருக்காரு.
ம்
ஆக்சுவலா அந்த கமிட்டிக்குன்னு அந்த அசோசியேஷனுக்குன்னு சில ரூல்ஸ் இருக்கு, பைலா இருக்கு. உங்களுக்கு தெரியும், ஒரு சின்ன நம்ம வந்து ஒரு சின்ன ஊர்லயே வந்து ஒரு வருத்தப்படாத வாலிபர் சங்கம்னு ஒண்ணு நீங்க ஸ்டார்ட் பண்ணாலே அதற்குன்னு ஒரு சட்ட நெறிமுறைகள் இருக்கு. இப்ப இந்த ரெஸ்லிங் அசோசியேஷன் வந்து பிப்டீன் டேஸ்க்கு முன்னாடி நோட்டிபிகேஷன் கொடுக்கணும். எந்த ஒரு ஈவெண்ட் நீங்க கண்ட கண்ட இது பண்றதா இருந்தாலும் நீங்க நோட்டிபிகேஷன் கொடுத்தாதான் அதற்கேத்த வீரர் வீராங்கனைகள் வந்து தயாராவாங்க. புரியுதுங்களா? ஆல் நோட்டிபிகேஷன் கொடுப்பதற்கு முன்பு one third of the committee members வந்து they should approve that resolution. நீங்க என்ன தீர்மானத்தை வந்து நீங்கள் வந்து நிறைவேற்றீங்களோ, மூன்றில் ஒரு பங்கு நபர்கள் அந்த கமிட்டி மெம்பர்ஸ் வந்து அதை வந்து ஆதரிக்கணும். இவ்வளவு விஷயம் இருக்கு தோழர். அதே போல நீங்க just like that you cannot give the announcement. இவங்க வந்து அந்த மாதிரி எதுவுமே நடக்கல. இந்த one third of the members கிட்ட வந்து ஒப்பீனியன் கேட்கல. முப்பத்தி ஒன்னாம் தேதி இன்னும் என்ன தோழர், இன்னும் ஒரு ஒரு வாரம் தான் இருக்கு. நீங்க ஜஸ்ட் லைக் that வந்து ஒரு காம்படிஷன் இன்னைக்கே சொல்லி அடுத்த நாள் நீங்க ஸ்டார்ட் பண்ணிடுவீங்களா? அப்ப அது இதே இதேச்சி அதிகாரம். இதை நான் எப்படி பாக்குறேன்னா, நீ வாண்டடா ஏதாவது ஒரு தப்பு செய்ப்பா, நீ ஏதாவது ஒரு சின்ன தவறு செய்ய, நாங்க அதை வச்சு உன்னுடைய சம்மேளனத்தை வந்து கலைச்சிடுறோம். ஆனா நம்ம வந்து அதை எப்படி கொண்டு போலாம் பாருங்க, அவங்க ஒரு தப்பு செஞ்சாங்க, நாங்க உடனே பாஜக அரசு வந்து அவர்கள் தவறு செய்யும் போது வேடிக்கை பார்க்காது, அவர்களை வந்து உடனே நீக்கி விடுவார்கள் அப்படிங்கிற அந்த தோற்றத்தை ஏற்படுத்தத்தான் இந்த ஒரு விஷயத்தை இன்று செய்திருக்காங்க. அதுவும் நீங்க பாருங்க, எவ்வளவோ மீடியாஸ் இருக்கு, அந்த மீடியாஸ்க்கெல்லாம் இந்த நியூஸ் போகல. அப்கோர்ஸ் அரசோடைய மவுத் பீஸ்ங்கிறது ஏஎன்ஐ தான். சோ ஏஎன்ஐ மூலமா இந்த நியூஸ் வருது. சண்டே, இன்னைக்கு வந்து சண்டே, பெரும்பாலும் சண்டே வந்து நார்மல் பிசினஸ் டிரான்சாக்சன்ஸ் எல்லாம் எதுவும் இருக்காது. முக்கிய எல்லா அரசியல் கட்சிகளும் வந்து அவர்கள் கட்சி சார்ந்த முடிவுகள், கட்சி சார்ந்த ஆலோசனைகள், மீட்டிங் தான் நடக்கும். ஆனா இன்னைக்கு கவர்மெண்ட் ஆட்சி சார்ந்த ஒரு விஷயம் இது. கவர்மெண்டே வந்து கையில் எடுத்து இந்த அமைப்பை வந்து கலைத்திருக்கிறார்கள். அது ஆக்சுவலா இது கோர்ஸ் தான். பட் கோர்ஸ் கரெக்ஷன் வந்து not for the right purpose. இந்த பர்பஸே இது வந்து ஒரு பொல்யூட்டட் பர்பஸ். நீங்க இதை வந்து நீங்க என்ன பண்ணிருக்கணும்னா, அந்த நபர்கள், அந்த வீராங்கனைகள் வீரர்கள் போராட்டம் செய்தார்கள் பாருங்க. இப்ப இல்ல, கடந்த ஒரு நாலஞ்சு மாசமா போராடிட்டு இருக்காங்க. விவசாயிகள் எப்படி போராடுறாங்களோ அவர்களும் டெல்லி ரோட்ல உட்காந்து போராடினாங்க. போராடும் போது நீங்க அவங்களை அழைச்சு, என்னப்பா உங்களோட விஷயம், ஏன் நீங்க போராடுறீங்க, நீங்களாம் வந்து நாட்டுக்கு வந்து மெடல் வாங்கி கொடுத்தவங்க, நீங்களாம் இப்படி போராடக்கூடாது, இது வந்து எங்களை அசிங்கப்படுத்துற மாதிரி, என்ன விஷயம் உங்களுக்கு சொல்லுங்க, நாங்க சரி செய்யறோம், யார் அவன் கையை பிடிச்சி தான் சொல்லு, அவன் ஓகே, அவன் வந்து நீதிமன்றத்துல அந்த ஜட்மெண்ட் வரட்டும் வராம போகட்டும், அவர் வந்து இனிமேல் இந்த பதவியில இருக்க மாட்டாரு, அவருக்கு நாங்க வேற ஒரு பொறுப்பை நாங்க கொடுத்துடுறோம், போய் விவசாய அணியில இரு, இல்ல வேற ஏதாச்சும் ஒரு அணியில இருப்போ அப்படின்ட்டு ஒரு பொறுப்பை கொடுத்துருக்கணும். ஏன்னா விளையாட்டு தோழர், ஒரு ஒலிம்பிக்ஸ்க்கு வந்து ஒரு ஒரு நபரை வந்து ரெடி செய்யறதுல சாதாரண விஷயம் கிடையாது தோழர். எவ்வளவு பயிற்சி, எவ்வளவு முயற்சி அவர்களை செய்து, எவ்வளவு சவால்களை கடந்து இந்த இந்த பொசிஷனுக்கு அவங்க வந்திருப்பாங்க. அந்த வீராங்கனை நம்மளுடைய சகோதரி தான் அவங்க, சாக்ஷி மாலிக் அவர்கள் அந்த ஷூ எடுத்து வச்சுட்டு போறது வந்து நம்மளை செருப்பால் அடிச்சதுக்கு சமம்.
மொத்தம் எல்லாருக்குமே இது ஒரு கெட்ட பேர் தோழர். நம்ம நாட்டுல இருக்கிற ஒரு பெண்ணுக்கு ஒரு பாலியல் துன்புறுத்தல் ஒருத்தன் ஓப்பனா கொடுத்திருக்கான், அதுக்கு நம்மளால நீதி வாங்கி தர முடியலங்கிறது நம்ம வெக்கி தலை குனியணும். நம்ம இந்த சென்ஸ் ஆட்சியாளர்கள் பொதுமக்களாக நம்மளோட வேலையை நம்ம கரெக்டா செஞ்சிருக்கோம்.
ம்.
நம்ம வந்து இதற்கான நம்மளுடைய தார்மீக நம்மளுடைய கோபத்தை வந்து வெளிப்படுத்தியிருக்கோம். இதற்கான மக்கள் கிட்ட இதற்கான முன்னெடுப்புகளை நம்ம கொண்டு போயிருக்கோம். நம்ம Tamil reports லயும் சரி, இல்ல மற்ற சேனல்ஸ்லயும் சரி, கரெக்டா நடந்திருக்கு. ஆனா இதுல ஆக்ஷன் எடுக்க வேண்டிய இடத்துல யார் இருக்கா? ஒன்றிய அரசு. ஒன்றிய அரசு இன்னைக்கு இப்ப செஞ்சாங்க இல்லையா, இதை வந்து அன்னைக்கே செஞ்சிருக்கணும்ல.
ம்.
இப்ப இதை செஞ்சுட்டு இனிஷியல் போட்டுக்கிறது எவன் பெத்த புள்ளிக்கோ யாரோ இனிஷியல் போட்டுக்கிற கதை தான்.
ஆமா.
நீங்க செஞ்ச காரணம் வேற, ஆனா செஞ்சுட்டு பாத்தீங்களா பாத்தீங்களா நாங்க அந்த ஒலிம்பிக் அசோசியேஷனே கலைச்சிட்டோம். இதெல்லாம் வந்து இந்த வடையெல்லாம் எத்தனை காலத்துக்கு சுடுவாங்கன்னு தெரியல.
இல்ல தோழர், பிரிஜ்பூஷன் சிங் மேலேயே உச்சநீதிமன்றம் தலையிட்டதுக்கு அப்புறம் தானே வழக்கே பதிவு பண்ணாங்க. இன்னும் அரஸ்ட் எல்லாம் பண்ணலையே.
அதான் தோழர், ஒண்ணுமே பண்ணல. நான் என்ன கேக்குறேன்னா, ஒரு இப்போ எடுத்துக்கோங்க,
அவர் மேல ஆக்சுவலா அவர் மேல போக்சோ போக்சோ வேற இருந்துச்சு.
சாட்சியை கலைச்சிட்டார் தோழர்,
ம்.
சாட்சியை கலைச்சிட்டார். அந்த பெண் அந்த பெண்ணுடைய வீட்டுக்கு ரெகுலரா போய் பேசுறது இவங்க கட்சி ஒண்ணு பாமர மக்கள் தோழர், அவ்வளவு ஏழை மக்கள், மிடில் கிளாஸ்.
தோழர், போக்சோ. ஆ.
கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. ஃபர்ஸ்ட் பாதிச்ச உடனே நாங்க கம்ப்ளைண்ட் கொடுக்குறோன்னு சொல்றாங்க. ஏன் தோழர் இவங்க பின்னாடி இவ்வளவு ஆட்சி அதிகாரம் இருக்கும்போது எப்படி தோழர் இவங்க மோத முடியும் சாமானிய மக்கள்? கண்டிப்பா முடியாது. அந்த பெண் வந்து கம்ப்ளைண்ட் வாபஸ் வாங்கிட்டாங்க.
இதே இ- இதே இதுதானே செந்தில் பாலாஜி வழக்குல அவர் வெளியில வந்தா சாட்சியெல்லாம் கலைச்சிடுவாருன்னு இப்போ ஏழு வருஷத்துக்கு முன்னாடி உள்ள வழக்குல இப்போ அமலாக்கத்துறை சொல்லிட்டு இருக்கு.
அதாவது தோழர், இங்க யார் செய்யறாங்கிறதா மேட்ரு. இங்க இங்க தவ வந்து தவறே செய்யக்கூடாதுன்னு கிடையாது.
ம்.
தவறு செய்பவன் பாஜகவாக இருந்தால் அதற்கு ஒரு நியாயம், தவறு செய்பவன் எதிர்கட்சியாக இருந்தால் அதற்கு ஒரு நியாயம், இல்ல தவறு செய்ய வாய்ப்புகள் இருந்தாலே எதிர்கட்சிக்கு ஒரு நியாயம்.
ம்.
ஏன்னா பொன்முடி விஷயத்துல அப்படிதான் நடந்தது. தவறு செய்ய வாய்ப்பு இருக்கிறதுனே இப்ப ஜட்மெண்ட் கொடுத்து உள்ள தள்ளி இருக்காங்க.
ம்.
ஆக்சுவலா கீழமை நீதிமன்றங்கள் விசாரிச்சு அவங்கள வந்து, அதுவும் அதிமுக ஆட்சியில தான் வந்து கேஸ் போடுறாங்க. அதிமுக ஆட்சியில விசாரணை அஞ்சு வருஷம் நடந்து அதிமுக ஆட்சியில ஜட்மெண்டே வந்தாச்சு அந்த கேஸ். ஆனா அந்த கேஸ மறுபடியும் வந்து பட்டி டிங்கரி பார்த்து வெறும் நாலு மாசத்துக்குள்ள மறுபடியும் ஜுடிஷியல் ப்ராசஸ் ரொம்ப ஸ்ட்ராங்கா திரும்ப வந்து அவருக்கு பனிஷ்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க.
ம்.
நீங்க நல்லா நோட் பண்ணணும். பொன்முடி அவர்கள் வந்து கவர்னரை பார்த்து இப்படி வெளியே போ அப்படின்னு சொன்னார் இல்லைங்களா, அதை வந்து ஒரு பர்சனலா அவங்க எடுத்துக்கிட்டு இந்த மாதிரிலாம் விஷயங்கள் பண்றாங்க. So back to the topic.
இல்ல, ரெண்டு ரெண்டு விஷயமே தோழர். ஆ, இத இந்த ஒண்ணை மட்டும் கவர் பண்ணிட்டு நம்ம டாபிக் உள்ள போயிடலாம். அஹ் அமித்ஷா சென்னை வந்தப்ப கரண்ட்டை கட் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் செந்தில் பாலாஜி, அது ஒரு விஷயம். இன்னொன்னு, செந்தில் பாலாஜி வந்து அதிமுக காலகட்டத்துல அதானி நிறுவனத்துக்கு அதிக விலைக்கு நெல் நிலக்கரி கொள்முதல் பண்ணுங்கன்னு கேள்வி கேட்க ஆரம்பிச்சாரு.
அதானி பேரை சொல்லிட்டாரு, அதானி பேரை சொல்லிட்டாரு, அதுதான் பிரச்சனை.
அதுக்கப்புறம் தான் ஆ.
அப்பதான் செந்தில் பாலாஜியை தூக்குறாங்க. இப்போ வந்து இந்த எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷன்ல ஆர்எஸ்எஸ் வந்து எந்த அளவுக்கு முனைப்பா இருக்கு, அதுக்கு பொன்முடி எந்த அளவுக்கு முட்டுக்கட்டை போடுறாரு அப்படிங்கிறதுனாலதான் இப்ப அவரை தூக்குறாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து மாஃபா பாண்டியராஜன் இருந்தாப்ல இல்லையா, அவர் எப்படி இந்த
கோல்டு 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 டைமண்ட் அது.
ஏன்னா அங் அப்பெல்லாம் அவங்களுக்கு அவ்வளவு பெரிய நெருக்கடி கொடுக்கல. இது ஒரு சம்பவம். இன்னொன்னு, இந்த சமூக வலைதளங்கள் இப்ப ரீசெண்டா டூ ஜி வழக்குல கனி கனிமொழி அவர்களையும் ராஜா அவர்களையும் எப்படிக்கும் ஆட்சியில இருக்கிறப்பவே கைது பண்ணி உள்ள வச்சாங்க. இந்த சித்ரா ராமகிருஷ்ணன் அப்படிங்கிற ஒரு லேடியோட இப்ப செய்தியே காணோம். பல லட்சம் கோடி ஊழல் பண்ணவங்க, முறைகேட்டுல ஈடுபட்டவங்க, அந்த செய்தியே காணோம். அதுக்கப்புறம் இப்ப நிதின் கட்கரியை பத்தி கேட்கறதே இல்லை. அவரது அவரோட இதுலதான் சிஏஜி அறிக்கையில அதிகமான இது வந்துச்சு, அதையும் கேட்கறது இல்லை.
ஏழரை ஏழரை லட்சம் கோடி ஊழல்.
ஆஹ் இப்போ பாயிண்ட்
தோழர் அவ்வளவுதான் அவ்வளவுதான் வேணாம் தோழர். நீங்க ஏன் தோழர் மத்தவங்களுக்கு எல்லாம் போறீங்க? பிஎம் கேர் ஃபண்டுன்னா என்ன தோழர்?
இப்ப அதுல வந்து டாடா ரத்தன் டாட்டாவை கொண்டு போய் இதை தூக்கி போட்டிருக்காங்க. அவர் வயசான காலத்துல அவருக்கு முதல்ல அதை பத்தி
ஆ போட்டிருக்கீங்க.
இப்ப டாபிக்ல வரலாம் தோழர். அந்த பிரிஜ்பூஷன்.
அதான் தோழர், அதான் இந்த சங்கிகளை பத்தி பேசினா நம்ம ஒரு டாபிக்னு இல்லை, எல்லா டாபிக்லயும் போய் அடிக்கலாம். அந்த அளவுக்கு இவங்க வந்து விஷயங்களை வந்து செஞ்சு வச்சிருக்காங்க. சோ இந்த பிரிஜ்பூஷன் சிங்காக இருக்கட்டும், இல்ல அவருடைய நண்பராக இருக்கட்டும், அவர்களை வந்து இவங்க சாக் செய்தது வந்து வேற ஒரு பர்பஸ்.
ம்.
அதை மறுபடியும் நம்ம நேயர்களுக்கு வந்து தெளிவா சொல்லிடுவோம். உடனே அதை வச்சுட்டு ஃபயர் விட்டுட்டு இருப்பானுங்க பிஜேபிக்கு. அண்ட் நீங்க முதல்ல கேட்ட விஷயம், இந்த விளையாட்டு வீரர் வீராங்கனைகள் வந்து இவங்க இந்த மெடல்ஸையும் அந்த கௌரவ பட்டத்தையும் வந்து திருப்பி கொடுக்குறாங்க. இதெல்லாம் வந்து வெக்கக்கேடு.
ம்.
அஹ் மோடியோட சா பல சாதனைகள்ல இந்த சாதனையும் ஒன்று. அவருடைய அழுக்கு கிரீடம்னு ஒண்ணு இருந்தா அந்த அழுக்கு கிரீடத்துல இதுவும் ஒரு ஒன் ஆஃப் the ஃபெதரா சேர்த்துக்கலாம், அவ்வளவுதான், வேற ஒண்ணும் கிடையாது.
ம்.
இதை பத்தி ரொம்ப சொல்றதுக்கு இல்ல. வெட்கி தலை குனியணும், அவ்வளவுதான்.
தோழர், இப்போ அவங்க பஜ்ரங் பூனியா, விஜேந்தர் சிங் இந்த வீரர்கள் வந்து இன்னைக்கு தங்கள் வாங்கின அந்த பதக்கத்தை தூக்கி எனக்கு தேவையில்லை, பட்டமும் தேவையில்லை, இதுவும் தேவையில்லை அப்படின்னு சொல்லி தூக்கி எறிறாங்க. இந்த பஜ்ரங் பூனியா, விஜேந்தர் சிங் அவங்களுடைய பெயர்கள்லயே தெரியுது அவங்க எந்த பின்புலத்துல சமுதாயத்துல இருந்து வந்திருப்பாங்க அப்படின்னு. சச்சின் டெண்டுல்கரோ, ரோஹித் சர்மாவோ, விராட் கோலியோ, இல்ல இன்னும் பல
வாய்ப்பில்ல வாய்ப்பில்ல வாய்ப்பில்ல
பல வீரர்
வாய்ப்பில்ல வாய்ப்பில்ல.
அந்த விளையாட்டு வீராங்கனைகள் போராடிட்டு இருப்ப இருக்கிறப்ப கூட அவங்களுக்காக எந்த ஒரு குரலையும் எழுப்பல. அவங்க வாங்கின பதக்கங்கள்
ஒரு சக இப்போ இவங்க எப்படி வந்து இந்தியாவில வந்து ஒரு ஸ்போர்ட்ஸ் ஸ்டால்வார்ட்ஸோ அதே போலதான் ரெஸ்லிங்ல வந்து விஜேந்தர் சிங்கோ இல்ல பஜ்ரங் புனியாவோ ஒரு ஸ்டால்வார்ட்.
ம்.
ஒரு சக ஸ்போர்ட்ஸ் வீரர் இந்தியாவில நீ எப்படி ஒரு ஸ்போர்ட்ஸ் பர்சனாலிட்டியோ இன்னொரு ஸ்போர்ட்ஸ் பர்சனாலிட்டிக்கு இப்படி ஒரு சம்பவம் நடக்கும்போது இங்க வந்து குரல் கொடுக்கலாம். குரல் நீங்க குரல் கூட கொடுக்க வேணாங்க, எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்குங்க, இது போல விளையாட்டு வீரர்கள் வந்து நடக்குது, அரசாங்கம் நீங்க பேர் கூட சொல்ல வேணாம், அரசாங்கம் இதுல வந்து உடனே தலையிட்டு இதை சரி செய்யணும்ன்ற ஒரு கோரிக்கையாவது வைக்கலாம்ல.
ம்.
இப்ப சுனில் வந்து எங்க பார்த்தாலும் விராட் கோலி வந்து கட்டி அணைக்கிறாரு, சேத்ரி வந்து என்னோட ஃப்ரெண்டு அப்படி இப்படின்லாம் சொல்றாரு. அந்த சீன்லாம் வேணாம் ராஜா. பஜ்ரங் புனியா வந்து இன்னைக்கு மெடலை வந்து திருப்பி கொடுக்குறாரு, அதுக்கு உன்னுடைய நிலைப்பாடு என்ன? ஐபிஎல்ல மட்டும் எல்லாம் கோடி கோடியா ஏலம் ஏலத்துக்கு போயிட்டு எல்லாம் சம்பாரிச்சு மத்த நாடுகள் மத்த நாட்டு வீரர்களுடைய நல்ல ஒரு நட்புணர்வு எல்லாம் நீங்க பாராட்டுறீங்க.
ம்.
நம்ம நாட்டு வீரர்களுக்கு ஏன் அதை பண்ண மாட்டேங்கிறீங்க? ஒரு மாரல் சப்போர்ட் நீங்க நிக்கலாம்ல. நாங்க வந்து பிசிசிஐ பிசிசிஐ கிட்ட கேட்கிறோம், இல்ல நாங்க விளையாட்டு வீரர்கள் நாங்களே கோரிக்கை வைக்கிறோம், தயவு செய்து இதுல தலையிடுங்க. ஒரு சின்ன ட்வீட் விராட் கோலி போட்டா போதும் தோழர், மோடி வரைக்கும் போகும். விராட் கோலிக்கு உடம்பு சரியில்லைன்னா மோடி ட்விட்டர்லயே கேட்கிறாரு, array Kohli what happen fever அப்படின்னு கேட்கிறாரு அவரு.
ம். இல்ல, உலக கோப்பை கிரிக்கெட் போட்டியில தோத்துட்டாங்கன்ன உடனே ட்ரெஸ்ஸிங் ரூம் வரைக்கும் போய் தட்டி கொடுத்து, இல்ல அ விரும்பாதவன்லாம் புடிச்சு கட்டி புடிச்சு.
மேடம் இது ஆக்டிங் மேடம், இது ஆக்டிங் ஆக்டிங் மேடம், இது அதை பத்தி எனக்கு நல்லா தெரியும், இது ஆக்டிங். அப்படி அங்க போறது முக்கியம் இல்ல, நீங்க இங்க வந்திருக்கணும், இந்த விளையாட்டு வீரர்களை அழைச்சிருக்கணும். வாங்க பிஎம் ஆபீஸ்க்கு வாங்க, என்ன உங்க பிரச்சனை, ஏன் இப்படி பண்றீங்க, மெடல்லாம் திருப்பி கொடுக்காதீங்க, அதுல வந்து யாரு நாங்க உங்களை விட்டோமா, நாங்க எதனா சொன்னோமா, நாங்க இருக்கிறோம் கூட, தைரியமா போங்க, நியாயமான ஒரு என்கொயரி நடக்கும் போங்க, அப்படியே தைரியம் சொல்லி அனுப்ப வேண்டியது தானே. அது கூட நீங்க பண்ணல, எதுவுமே கண்டுக்கல.
ம்.
உங்களுக்கு பிரிஜ் பூஷன் சிங் தான் ரொம்ப முக்கியம்னா பண்ணிக்கோங்க, ஏன்னா உங்களோட மொத்த ஜாதகமும் அவர்கிட்ட இருக்கு. நீங்க அவரை வந்து கார்னர் பண்ணா அவர் உங்களை பத்தி எல்லாத்தையும் வாய் திறந்து உண்மையை சொல்லிடுவாரு. சோ இதுதானே இங்க இருக்கிற உண்மை. அப்புறம் இன்னொரு விஷயம் தோழர், அந்த விஷயத்துல அடிஷ்னலா ட்விட்டர்ல, அதாவது எக்ஸ்ங்கிற தளத்துல சங்கிகள் வந்து சில விஷயங்களை பதிவுகள்லாம் போடுறாங்க, அதனால பார்க்க முடிஞ்சுது. சாக்ஷி மாலிக் வந்து மெடல்ஸ் வந்து அந்த ரெஸ்லிங் அந்த ஷூ வந்து வச்சுட்டு போயிட்டாங்களாம். அதுக்கு வந்து ஒரு சங்கி போடுறான், நீ பத்து கோடி ரூபாய் சம்பாதிச்சிருக்க இது வரைக்கும், அந்த பத்து கோடி திருப்பி கொடுத்துருவியான்னு கேக்குறாங்க. எவ்வளவு ஒரு கன்னிங்கான மைண்ட் இவங்களுக்கு. அவங்க வந்து கஷ்டப்பட்டாங்க, அவங்க உழைச்சாங்க, அவங்களுடைய முயற்சினாலையும் அவங்களோட திறமையினாலையும் அந்த கோப்பை அவங்களுக்கு சாத்தியமானது. அவங்க அவங்களுக்கு மட்டும் பெருமை சேர்க்கலையே, நாட்டுக்காகவே பெருமை சேர்த்திருக்காங்களே.
ம்.
இவ்வளவு பேசுறாங்கல்ல, அந்த பேசுற அந்த எவனாவது உன் குடும்பத்திலேயோ நீங்களோ போயிட்டு இந்தியாவுக்கு ஒரு மெடல் வாங்கி கொடுத்துருக்க பாக்கலாம்.
ஆமா. இல்ல எனக்கு ஒரு கேள்வி. இவன் குடும்பத்துல இருக்கிற ஒரு பொண்ணுக்கு பிரிஜ்பூஷன் சிங்னால இப்படி ஒரு பாதிப்பு இருந்தா மூடிட்டு இருப்பானா?
இல்ல இல்ல தொடச்சு போட்டு போயிடுவாங்க. ஏன்னா பிஜேபி ஆட்சியில செஞ்சது அது. அது வந்து இந்து தர்மா இந்து நியாயா அப்படின்னு எதனா ஒரு கதை விடுவானுங்க தோழர். மத்தவனுக்கு நடக்கும்போது உங்களுக்கு அப்படிதான் தெரியும். அது உங்களுக்கு நடக்கும்போது தான் அந்த விஷயம் அதோட வீரியம் உங்களுக்கு புரியும்.
ம்.
இந்த இந்த பதிவு இந்த பதிவெல்லாம் என்னால பார்க்க முடியுது தோழர் சோசியல் மீடியால. இப்ப கூட வந்து அவங்கள பிஜேபி மேல இருக்கிற விசுவாசம் இல்ல எதிர் அணி அத சாக்ஷி மாலிக் அப்படிங்கறதால அவங்களுக்கு அது வெறுப்பா என்னன்னு தெரியல. பத்து கோடி ரூபாய் நீ சம்பாரிச்சிருப்ப, அந்த பணத்தை திருப்பி கொடுத்துட்டு போவியான்னு கேக்குறாங்க தோழர். அவனோட மைண்ட் செட்டை, அவனுடைய மூளை அந்த அளவுக்கு தான் வேலை செய்யும்.
ம்.
அந்த அளவுக்கு தான் பிஜேபியோட தொண்டர்கள் மனநிலை இன்று இருக்கிறது என்று இந்த ட்வீட் மூலமா நம்மளால புரிந்து கொள்ள முடிகிறது.
தோழர், இப்ப நிர்மலா சீதாராமன் அவங்க பேசிட்டு போன இதுல இருந்து இன்னும் அந்த அந்த அலை இன்னும் ஓயல அப்படின்னு தான் பார்க்க முடியுது. அதை தொடர்ந்து இப்போ வரி பங்கீடு விஷயமா இருக்கட்டும், உதயநிதி அதை தொடர்ந்து தொடர்ந்து அதை பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இப்போ கட்சியை தாண்டி தமிழ்நாட்டு மக்கள் மனதிலேயே ஒரு கோபம் வருது. இன்னொரு கேள்வி, இந்த நேரத்துல பிடிஆர் அவர்கள் நிதியமைச்சரா இருந்திருந்தாரு.